வணக்கம்மா.
வாங்க தரகரே, வாங்க வாங்க உட்காருங்க. என்னங்க தரகர் வந்திருக்காரு பாருங்க.
ஆ வந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க.
காஃபி சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்மா,
என்னடா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எந்த தகவல் வரலன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க. அம்மா, நிச்சயதார்த்தம் எப்போ வச்சுக்கலான்னு ஏதாவது சொல்லிவிட்டாங்களா?
சொல்லிவிட்டாங்க. ஆனால் வந்து
தருகிற நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி டிலே பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக கல்யாணத்துக்கே போகலான்னு என் பொண்ணு ஃபீல் பண்ணுறா.
என்னை பத்தி என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க?
வாமா கல்பனா உட்காரு. பொண்ணு இல்லைம்மா, அடுத்த வாரம் கல்யாணம் இருந்தாலும் என் பொண்ணு ரெடி, மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இப்படிலாம் சொன்னா நான் வெக்கப்படுவேன்னு மட்டும் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. கல்யாணம் ஒரு சந்தோஷமான விஷயம் தான். பிரபாகர் எனக்கு பிடிச்சிருக்கு, அவரை விட அவர் ஃபேமிலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால கல்யாணம் கொஞ்சம் சீக்கிரமா நடந்தா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்பட்டேன். அது உங்ககிட்ட வெளிப்படையா சொல்லவும் செஞ்சேன். That's all.
விட்டா நீ இப்பவே மாப்பிள்ளை வீட்டில் போய் உட்காந்துருவ போல இருக்கு. தருகிற எங்கள் சைட்லேருந்து நாங்கள் எல்லாமே ரெடி. எந்த மண்டபம், எந்த தேதி, எத்தனை பத்திரிக்கை, அது எந்த மாதிரியான டிசைனாக இருக்கணும், கல்யாண பந்தியில் என்ன மெனு முதற்கொண்டு நாங்கள் எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணி வச்சுருக்கோம். மாப்பிள்ளை வீட்டில் ஒரு தடவை கலந்து ஓகே வாங்கிட்டா உடனே வேலையை ஆரம்பிச்சிடலாம். அவங்கக்கிட்ட சொல்லி அவங்களும் இங்கே வந்து பேச சொல்கிறீங்களா, இல்லை நாங்கள் அங்கே போய் பேசணுமான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லிடுங்க.
அதுக்கு இப்போ அவசியமே இல்லைங்க.
ஏன் எல்லாம் ஏற்பாடு எங்கள் இஷ்டப்படியே பண்ண சொல்லிட்டாங்களா?
அது இல்லை சார், கல்யாணம் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார்.
என்ன சொல்கிறீங்க?
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க சார்.
பொண்ணு பிடிக்கலையா? ஏன் திடீர்னு மாப்பிள்ளைக்கு என்னாச்சு தரகரே?
பொண்ணு அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ பேசின விதம் பிடிக்கலையா.
நான் என்ன பேசினேன்? என்ன பிடிக்கலையா?
வீட்டுக்கு ஒரே பொண்ணு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்குன்னு சொன்னீங்களா, அதான் பிடிக்கலையா.
அன்னைக்கு நான் சொல்லும் போது பூம்பு மாடு மாதிரி எல்லாத்துக்கும் தலையாட்டினாரு. இன்னைக்கு மட்டும் என்ன பிடிக்கலையா?
எனக்கு என்னவோ இது சரியான காரணமா படல, வேற ஏதோ காரணம் இருக்கு. உண்மையான காரணம் என்னன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியலையேம்மா. என்கிட்ட அவங்க சொன்னதை தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க மனசுல? பொண்ணை பாப்பாங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, அதை நம்பி நாங்களும் எல்லா ஏற்பாட்டையும் பண்ணுவோம். திடீர்னு கூப்பிட்டு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, அதை நாங்க சரின்னு கேட்டுக்கணுமா? இதை நான் சும்மா விட மாட்டேன். எங்களை விட வசதியா இன்னும் பெரிய இடமா அவங்களுக்கு வேற ஒரு சம்பந்தம் கிடைச்சிருக்கலாம். அவங்க சுயநலத்துக்காக எங்க கௌரவத்தை கால்ல போட்டு மிதிப்பாங்களா? நான் ஒரு விமன் ஆக்டிவிஸ்ட், கோர்ட்ல கேஸ் போட்டு அவங்கள நாரடிக்காம விட மாட்டேன்னு போய் சொல்லுங்க.
அவங்களே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்கள கோர்ட்டுக்கு இழுக்கிறதுனால நமக்கு என்னம்மா பிரயோஜனம்? வீணா பேப்பரில் நியூஸ் வந்து இருக்கிற கௌரவம் வீணாக போகும். நீ ஏதோ பாசத்தில் சொன்னதை பெருசாக எடுத்துக்கிட்டு அதே காரணமாக காட்டிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க எண்ணத்துக்கு அந்த ஆண்டவனே அவங்களுக்கு கூலி கொடுப்பார். விடுமா.
அந்த மாப்பிள்ளை நல்லவர்னு நம்பி என்னென்னவோ கனவெல்லாம் கண்டு வச்சிருந்தோம், அத்தனையும் வீண். நல்ல வேளை இந்த மாதிரி நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுற மனுஷன்கிட்ட என் பொண்ணு சிக்காம இருக்க கடவுளா பார்த்து அவங்க வாயாலேயே சம்மதம் வேணான்னு சொல்ல வச்சுட்டாரு. ஒண்ணு மட்டும் போய் சொல்லுங்க தரகரே, இந்த பிரபாகர் மட்டும்தான் உலகத்திலேயே ஆம்பளை இல்ல. என் பொண்ணோட அழகுக்கும் குணத்துக்கும் ராஜா மாதிரி 1000 மாப்பிள்ளைங்க வருவாங்க. கூடிய சீக்கிரம் அவளுக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை நாங்க முடிச்சு வைப்போம்னு போய் சொல்லுங்க.
உங்கள் கோபம் ஆத்திரம் எனக்கு புரியுதுமா. நான் போய் சொல்கிறேன். என்னால் ஒரு நல்ல சம்பந்தம் கைகூடுன்னு எதிர்பார்த்தம்மா, அது முடியாமல் போச்சு. உங்கள் வாய் முகூர்த்தம் கல்பனாவுக்கு ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரமே கிடைக்குமா. நான் வரேன்.
கல்பனா, நீ ஒன்றும் அப்செட் ஆகாதம்மா. கூடிய சீக்கிரத்தில் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
நான் எதுக்கு அப்செட் ஆக போறேன்? இவன் இல்லைன்னா இன்னொரு மாப்பிள்ள. எனக்குன்னு ஒருத்தன் இந்த உலகத்துல பொறுக்காமையா இருந்திருக்க போறான். என்னையும் ஒருத்தன் பிடிக்கலன்னு சொல்லி அவமானப்படுத்திருக்கான் பாருங்க, அதுதான் கோவப்பட வைக்குது. இவனுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்குறேன் பாருங்க கூடிய சீக்கிரத்துல.
Bhandham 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 Bhandham.
மா,
<laughs> வாயா, வா வா வா. எங்க இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை, அம்மா வர சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓஹோஹோ, முக்கியமான நபர் ஒருத்தர் வருவாங்கன்னு சொன்னாங்க. அந்த விஐபி நீதானா?
அட நீங்க வேற ஏங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு, ஏதானும் வேலை இருந்தா கொடுங்க.
என்னது, உனக்கு வேலையா?
ஆமா, என்னங்க புரோக்கருக்கு வேற என்ன வேலை கொடுக்க போறீங்க?
உனக்கு என்னையா வேலை?
எல்லாம் கல்யாண வேலை தான். உங்களுக்கு தான் கல்யாண வயசுல பையன் இருக்கான்ல, ஒரு நல்ல பொண்ணை பார்க்க சொல்லி சொல்லிட்டீங்கன்னா ஏற்பாடு பண்ணிட்டு போயிடுறேன்.
அட நீ ஒண்ணு, அந்த பையன்தான் கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனையே ஏன் தொந்தரவுப்படுத்துற?
ஆ, என்ன?
வேணாம், ஒன்று செய்ய. நல்ல அழகா செக்கச்சவேல்னு மூக்கு முடியுமா நல்ல பர்சனாலிட்டியா ஒரு பொண்ணை பாரேன்.
ஆ ஆ ஆ ஆ, யாருக்கு?
எனக்கு தான்.
ஆ, என்ன வயசு இருக்கணும்?
என்ன, எனக்கு 30ஆவது, ஒரு 25 26 வயசுல பாரேன்.
அவ்வளவுதானே? என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, உங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன். அம்மா வந்துட்டான், அவங்க கிட்ட ஒரு வார்த்தையை எடுத்து சொல்லி.
யோ, என்ன விளையாடுறியா நீ? வம்புல மாட்டி விட்டுரு போல் இருக்கு. எனக்கு 60ஆம் கல்யாணமே நடக்க.
என்ன கிளம்புங்க ஆபீஸ்க்கு.
நான் போறேன்.
ம், அம்மா வணக்கம்மா.
வாங்க வாங்க, உட்காருங்க.
அம்மா சொன்ன மாதிரியே காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடிச்சிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க தயங்கிக்கிட்டே சம்மதிச்ச போது ரொம்ப யோசிச்சேன்.
ஆதி அம்மா சொல்லி நான் மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
எனக்காக நீங்க கல்பனா கல்யாணத்தை நடக்க விடாம நிறுத்தினதுல ரொம்ப சந்தோஷம். ஆனா இது நம்மள தவிர வேற யாருக்குமே தெரிய வேண்டாம்.
சொல்ல மாட்டேம்மா, நான் அந்த விஷயத்தையே மறந்துட்டேன்.
கல்பனாவுக்கோ அவங்க அப்பாவுக்கோ சந்தேகம் வரலையே?
சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காம அந்த காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டம்மா.
திடீர்னு இந்த மாதிரி ஆனதுனால கல்பனா வருத்தமா இருக்காளா?
அது மத்த பொண்ணுங்க மாதிரி இல்லம்மா. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பொண்ணு பார்த்துட்டு போய் கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு திடீர்னு எப்படி கல்யாணத்தை நிறுத்தலாம், அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரிஞ்சாகணும். இல்லைன்னா அவர் மேலேயே கேஸ போட்டு அதுக்காகவே கோர்ட்டுக்கு வீட்டுக்கு அலைய வைப்பேன்னு ரொம்ப சத்தம் போட்டு பேசுமா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா தான் அந்த பொண்ணை சமாதானம் பண்ணாரு.
கல்பனா அப்படியே சில விஷயங்கள்ல என்ன மாதிரி. அதனாலதானோ என்னமோ அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். உங்க உதவியோட.
அட நீங்க வேற ஏமா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, நீங்க சொல்றதை செய்யறதுக்கு நானும் தயாரா இருக்கேன். இப்ப சொன்ன விஷயத்துக்காக போனேன், காரியமும் கச்சிதமா முடிஞ்சிடுச்சு. அப்ப நான் வரேம்மா.
ஆ, சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். நாளை பின்ன கல்பனாவும் அந்த பையனோட வீட்டுக்காரங்களும் பேசி சமாதானமாகி நீங்க மாட்டிக்கிற நிலைமை வந்தா?
அப்படி ஒரு நிலைமை வராதும்மா. அப்படியே வந்தாலும் அந்த படியை நான் ஏத்துப்பேனே தவிர நீங்க சொல்லித்தான் அந்த காரியத்தை நான் செஞ்சேன்னு வெளியே ஒரு நாளும் சொல்ல மாட்டேம்மா.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, செலவுக்கு ஏதாவது பணம் வேணுமா?
இல்ல வேண்டாம்மா, தேவைக்கு அதிகமாவே நான் வாங்கிட்டேம்மா. நான் வரேம்மா.
ஆ.
லலிதா, லலிதா.
அம்மா என்னாச்சு, ஏன் கத்துற?
லலிதாவோட ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட காமிச்சிட்டு வந்தேன். ஜோசியர் சொன்னதை கேட்டா நீ ஆடி போயிடுவ. லலிதா இப்படி வாம்மா, உட்காரு. நீ நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, உனக்கு நல்ல நேரம் வரப்போகுது.
அம்மா நீ என்ன சொல்ல வரேங்கிறத கொஞ்சம் விவரமா தான் சொல்லு.
லலிதா விஷயத்துல எதுவுமே நடக்காம இருக்கேன்னு அவன் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியர்கிட்ட காமிச்சேன். அவன் நினைச்சதெல்லாம் நடக்குமா? அவ ஆதிலட்சுமி வீட்டுல அவ புருஷனோட சேர்ந்து வாழ்வலாம்.
அம்மா, கோவில், பூஜை, ஜாதகம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதை மட்டுமே நம்பிட்டு இருந்தா என்னம்மா பிரயோஜனம்? உடம்பு சரியில்லைன்னு கடவுளை வேண்டிக்கிட்டு மாத்திரை சாப்பிடாம இருந்தா உடம்பு குணமாயிடுமா?
அப்பா, நான் சொல்றதெல்லாம் நடக்காதுங்கிறியா?
அம்மா, நடக்கணுங்கிற ஆசையில தாம்மா நான் பேசிட்டு இருக்கேன். ஆனா அதுக்கேற்ற சூழ்நிலை இங்க எதுவுமே தெரியலையே.
லலிதா, இவன் சொல்றத ஒன்றும் பெருசா எடுத்துக்காத. எதுவுமே நடக்கலைங்கிற வருத்தத்துல பேசுறான்.
அம்மா, எதுவுமே நடக்கலைன்னு ஒரு ஆதங்கத்துல தான் பேசிட்டு இருக்கேன். என்னால உங்களை மாதிரி சும்மா இருக்க முடியாது. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னடா முடிவு எடுத்திருக்க? நீ ஏதாவது ஏடா குணம் பண்ணி அவன் வாழ்க்கையை கெடுத்துறாத.
எந்த அப்பாவாவது தான் மக வாழ்க்கையை கெடுக்க பாப்பாங்களா? இவதான் அவ தலையில அவளே மண்ணள்ளி போட்டுக்கிறான்னா நாங்களும் அப்படி செய்வோமா?
நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நான் என் புருஷன் கூட வாழத்தான் போறேன். அதை நீங்க எல்லாரும் பார்க்க தான் போறீங்க.
இதை பாரு லலிதா, கோவில் வாசல்ல யாரோ ஒரு ஜோசியக்காரனை பார்த்துட்டு உனக்கு நல்ல நேரம் வரும், உன் புருஷன் வந்து உன்னை கூட்டு போவான்னு நீயா மனக்கோட்டை கட்டாத. ஒருவேளை நடக்காம போயிடுச்சுன்னா?
வாய் மூடுறா. ஏண்டா அந்த பொண்ணு வாழா வெட்டியா போயிடுவாங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்க?
என்னம்மா இது, அவளுக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு இப்படி சப்போர்ட் பண்ற?
ஏண்டா என் புருஷனோட நான் சேர்ந்து வாழ்வேன்னு தைரியமா இருக்கிற பொண்ணுக்கு எதுக்குடா அட்வைஸ் பண்ணணும்? அவ என்ன என் புருஷனோட சேர்த்து வை, இல்லைன்னா நான் விஷத்தை குடிச்சிடுவேன்னு சொன்னாளா? இல்ல ஒரு மூலையில உட்காந்து அழுதாளா? எல்லா பொண்ணுங்க வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. சில பொண்ணுங்க வாழ்க்கையில கொஞ்சம் துக்கம் இருக்கும். இவ பணக்கார பையனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. பையன் ரொம்ப நல்லவன் தான், ஆனா அம்மா கிட்ட கொஞ்சம் பயப்படுறான். கொஞ்ச நாளா நான் சரியா போயிடும்னு இவ நம்புறா. அதுக்காக தான் கோயில் கோயிலா போயிட்டு இருக்கா, சாமி சாமின்னு கும்பிட்டுட்டு இருக்கா, வேற பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. நீ என்னடானா நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அவளை எதையோ சொல்லி அவன் மனசை நோக பண்ணிட்டு இருக்க. தப்புடா.
அம்மா, நீ உன் பேத்திய புரிஞ்சு வச்சிருக்கிற அளவு கூட உன் பையனை நீ புரிஞ்சுக்கவே இல்லைம்மா. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
பந்தம் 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 பந்தம்.
இவ புருஷன் இவளை இன்னும் தேடி வருவான்னு இவ நம்பிட்டு இருந்தா அது மடத்தனம். வாசல்ல காலிங் பெல் அடிக்கும்போது இவ ஓடி வரதும், ஃபோன் பெல் அடிச்ச உடனே அவ புருஷனா தான் இருக்குமோன்னு இவ பதறதும், இதெல்லாம் எனக்கு தெரியாம இல்லம்மா. இவ மாமியார் இவளை வீட்டுக்குள்ள விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா திட்டம் போட்டு வச்சிருக்கா. அம்மா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். அன்னைக்கு கோர்ட்ல தன் புருஷன் பக்கத்துல வந்த உடனே இவளுக்கு கோபம் வருதுன்னும், கையில கிடைச்சதெல்லாம் எடுத்து அடிக்கிறேன்னும், கை காலெல்லாம் நடுங்குதுன்னு இவ சொன்னப்போ உண்மையிலேயே இவ பேர்ல அன்பு வச்சிருக்கிற புருஷனா தான் என்ன செஞ்சிருக்கணும்? எழுந்து நின்னு கோபமா இதெல்லாம் பொய்ன்னு மறுத்திருக்கணும் இல்லையா? செஞ்சானா? இல்லையே. அவங்க அம்மா புடவை தலைப்பை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே போய் நின்னான்.
இன்னும் அவன் வருவான்னு இவ எதிர்பார்த்துட்டு இருந்தான்னா நடக்கிற காரியமா அது? அம்மா, நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன். இந்த உலகத்திலேயே மாற்ற முடியாத ஜென்மங்கள்னு சிலது இருக்கு. ஒன்று இவ மாமியார், இன்னொன்னு இவ புருஷன்.
அப்பா ப்ளீஸ், என் மாமியாரை பத்தி என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா என் புருஷன் ரொம்ப நல்லவர்.
அந்த நல்லவருக்கு ஏன் உன்னை பார்க்கணும்னு தோணல? உன் கூட ஏன் பேசணும்னு தோணல? கோர்ட்ல உன் பேர்ல அபாண்டமா பழி சுமத்துனாங்களே, அப்ப ஏன் மறுக்க தோணல? உன்னுடைய தைரியம் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஆனா முட்டாள்தனமான தைரியம் எந்த வேலைக்கும் உதவாது. நீ நினைச்சதெல்லாம் மட்டும் நடக்கலைன்னா உன் நம்பிக்கை பலவீனப்பட்டு போயிடும். அப்புறம் உன் ஹெல்த் ரொம்ப ஸ்பாயில் ஆயிடுமா.
என்ன என்னதான்ப்பா பண்ண சொல்றீங்க?
லலிதா, உன் புருஷன் இல்லாத ஒரு வாழ்க்கையை பத்தி யோசனை பண்ணிப்பாரு.
அப்பா.
அம்மா, நான் பிராக்டிக்கலா பேசுறேன். கோர்ட்டு, கேஸு, போலீஸ் இதெல்லாம் பணக்காரங்களுக்கு மட்டும்தான். அதனால நம்ம கேஸ்ல தோத்து போயிடுவோம்னு நான் சொல்லலாமா? குடும்ப வாழ்க்கைங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான விஷயம். ஆனா அம்மா பேச்சையே கேட்டுட்டு இருக்கிற ஒரு புருஷன் அவன் பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுப்பான்னு எனக்கு தோணலம்மா. அந்த அம்மாவும் அந்த பொண்ணை ஒரு எதிரியாத்தான் பாப்பா. அதனால தான் சொல்றேன் லலிதா, உனக்குன்னு ஒரு வேலையை தேடிக்க, தனிச்சு வாழ பழகிக்கோ. இதை பார், உன் புருஷனா திருந்தி உங்ககிட்ட வந்து சேர்ந்தான்னா அவனை ஏத்துக்க. ஒருவேளை அவன் வரலன்னா எப்படி வாழணுங்கிறத நீயே யோசனை பண்ணி தீர்மானம் பண்ணிக்கம்மா.
வரலைன்னா வர வைக்கணும். அவர் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா பின்னாடி ஒளிஞ்சுக்குவாரா?
அம்மா, இது வரைக்கும் அவங்க டாக்டரை போய் பார்க்கறதுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணல. நாம வேணா கோர்ட்டுக்கு போய் கோர்ட் ஆர்டரா ஆதிலட்சுமி மதிக்கவே இல்லைன்னு ஒரு மனு கொடுக்கலாமா?
கொஞ்சம் பொருடா, யோசிச்சு செய்யணும்.
அம்மா, இன்னும் யோசிக்கிறதுக்கு என்னமா இருக்கு? யோசிக்கிறதும் இது வரைக்கும் நாம அடங்கி இருந்ததெல்லாம் போதும்.
லலிதா, நீ இதுக்கு ஒன்றும் கவலைப்படாதுமா. கொஞ்ச நாள் பார்ப்போம். பதில் எதுவும் வரலைன்னா நான் அந்த ஆதிலட்சுமி காலில் கையில விழுந்தாவது.
பாட்டி வேணாம் பாட்டி, நீங்க இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண வேண்டாம். நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழ்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. கோர்ட் என்ன சொன்னாலும் சரி, ஜோசியர் என்ன சொன்னாலும் சரி, நான் என் புருஷன் கூட நிச்சயமா வாழ்வேன்.
என்னங்க காலையிலேருந்து பாக்குறேன், ஒரே இடத்துல நகராம உட்காந்துட்டு இருக்கீங்க.
எங்கே போகிறது, என்ன பண்ணுறது?
பொண்ணு கல்யாணம் வந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டேன். அது இல்லைன்னதும் பொசுக்குன்னு போயிடுச்சு.
எனக்கும் வருத்தமா தாங்க இருந்துச்சு. என்ன பண்றது, நம்ம பொண்ணோட வாழறதுக்கு அந்த பையனுக்கு கொடுத்து வைக்கல. அதுக்காக நாம கவலைப்படணுமா?
கல்பனாக்கு எதுவும் வருத்தம் இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. முதல்ல கோவப்பட்டா, அப்புறமா கேஷுவலா எடுத்துக்கிட்டா.
முதல்ல ஒரு தடவை நிச்சயதார்த்தம் பிளான் பண்ணி நின்று போச்சு, இப்போவும் நடக்கலை. கல்பனா ஜாதகத்தில் ஏதாவது குறை இருக்குமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவளுக்குன்னு நல்ல மாப்பிள்ளை எங்கேயோ இருக்காரு. பாருங்க பாருங்க, மணி அடிக்குது.
ஹலோ,
டேய் அக்கா பேசுறேன்டா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேங்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன்டா. சரிடா, நான் இன்னைக்கு லஞ்சுக்கு அங்க வரேன். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் பேசணும்டா.
சரிக்கா, ஓகே.
நேர்ல பேசுவோம்.
ஆதி அக்கா இங்கே வராங்களாம், ஏதோ முக்கியமான விஷயம் நம்மகிட்ட பேசணுமா?
முக்கியமான விஷயமா? ஒருவேளை கல்பனாக்கு நாம வேற மாப்பிள்ளை பார்த்த விஷயத்த கேள்விப்பட்டிருப்பாங்களா?
அக்கா சந்தோஷமாக தான் பேசினாங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. சொல்ல மறந்துட்டேன் பாரு, அக்கா சாப்பிட வராங்களாம்.
அப்படிங்களா?
யாருப்பா அவரா?
உங்கள் அத்தை மத்தியானம் லஞ்சு இங்கே சாப்பிட வராங்களாம்.
ஓ குட்.
என்னங்க சமைக்கிறது?
நீங்க எதுவும் பண்ண வேண்டாமா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அத்தைக்கு நான் சமைச்சாதான் பிடிக்கும்.
<laughs>
இன்னைக்கு நம்ம சமையல் தான்.
சமைக்க தெரியுமா?
ஓ, எங்க அம்மா விட நல்லாவே சமைப்பேன். இன்னைக்கு வந்து கேரட் போட்டு சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் என்னது ரசம், பாயசம் எல்லாம். ஓகே
ம்.
சோபனா, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாகவே கட் பண்ணுங்க.
ஆ?
2 மணிக்கு தான் அவங்க சாப்பிட வராங்க.
யாரும்மா சாப்பிட வராங்க?
எங்க ஆதியத்தை சாப்பிட வராங்க.